கொங்கு வேளாளர் ஓட்டு அந்த பிள்ளை பட்டம் இல்லாமல் கவுண்டர் பட்டம் உள்ள இந்த வேளாளர்கள் ஓட்டு தெள்ள தெளிவாக எடப்பாடிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஈரோடு கிழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தெளிவாக கிடைச்சிருக்குது. இப்பவும் அவருக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஈரோ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஏன் நிற்கலன்னா, நின்னா இது மேலே எக்ஸ்போஸ் ஆகும். மற்ற ஜாதியில் அவருக்கு ஓட்டு இல்லைங்கிறதும் சீமானுக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசம் வராது. சீமான் எட்டு புள்ளி மூணு எடுத்திருக்கிறாரு, இவர் இருபத்தி மூணு ஆற்றல் அசோக்குமார்னு ஒருத்தரை போட்டு எடுத்திருக்கிறாரு. இடைத்தேர்தலில் நின்னா சீமான் வந்து ஒரு அஞ்சு விழுக்காடு தன்னோட பிரச்சார வலிமையால கூடி எடப்பாடி வந்து ஒரு அஞ்சு விழுக்காடு குறைவார். அவர் பதினெட்டு இவர் பதிமூணுன்னு வரும்போது கொங்கு மண்டலத்திலே சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொல்லும்போது அது வந்து மற்ற மண்டலங்கள்லையும் எடப்பாடி சீமானுக்கு கீழே போயிடுவாரோங்கிறது வந்து ஹைலைட் ஆகும். அதனால தான் அவர் நிற்கல. இப்போ வந்து அவர் புத்திசாலியாக கொங்கு வேளாளர்களை கிளந்தெழுத செய்து பப்ளிக் மீட்டிங் போட்டால் கூட்டம் கலைஞ்சிருங்கிறதுக்காக பிரச்சாரம் கூட்டம் போட்டு கூட்டம் கலையாமல் அவரை sengottaiyan எடப்பாடியில் எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக நிற்கக்கூடிய நம்ம ஜாதியில் பெரிய ஆளுங்கிறத அக்செப்ட் பண்ண வச்சுட்டாரு. இது நான் ஏன் உடச்சி வெளிப்படையாக சொல்லணும்னா, ஐயர நாடார் என்ன செய்ய முடியுங்கிற என்ன கேட்ட மிதுன் பழனிசாமி கிட்ட நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் இந்த விஷயத்தை முழுமையாக களத்துக்குள்ளேயும் கொண்டு போகணும், பிரச்சாரம் மூலமாக கொண்டு போகக்கூடிய சமுதாய கடமை, பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸில் தாழக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் வந்த எனக்கு இந்த கடமையை செய்ய வேண்டிய இது நூற்றுக்கு நூறு மனச்சாட்சிப்படி இருக்குங்கிறனால இந்த உண்மையை நான் உடச்சி பேசுகிறேன். இதில் ரெட்டையிலையும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. பட் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை விஜய் ஏற்றுக்க சொல்வதன் மூலமாக ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த பாமர மக்கள் ஓட்டு ஒரு பகுதி செங்கோட்டையனை வச்சு விஜய் தலைமைக்கு வரலாம். அது விஜய் கேலிபர் கரெக்டாக இருக்கணும்.